Chinnamarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஆறுமுகம் கடையடைச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிற நேரம் போசு பார்த்துடுறாரு. போசு பார்த்துட்டு ஆறுமுகத்துக்கிட்ட வர்றாரு. என்ன ஆறுமுகம் நல்லா இருக்கியா அப்படின்னவும், ஐயா நல்லா இருக்கீங்களா அப்படின்னவும், இனிமேலாம் ஐயான்லாம் சொல்லாத, நான் உனக்கு மச்சான், நீ அந்த வீட்டு மருமையன், முன்ன மாதிரிலாம் நீ அந்த வீட்டு வேலைக்காரன் இல்லை, அந்த நினப்பு உன் மனசுல இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாப்புல. அது வந்து அப்படின்னவும், என்ன அது வந்து உண்மையைத்தானே சொல்றேன், நீ அந்த வீட்டு மாப்பிள்ளை தானே, கெத்தாயிரு, இனிமே அந்த வீட்டில் உனக்கு வேலைக்காரன்னு அந்த எண்ணமே வரக்கூடாது. இனிமே நீ வந்து அங்கே உள்ளவங்களை அதிகாரம் பண்ணிட்டு நீ வந்து கெத்தா இருக்கணும், தெரியுதா அப்படின்னவும், சரிங்க மச்சான் அப்படிங்கிறாப்புல. வா ஆறுமுகம், உனக்கு நான் ஒரு ட்ரீட் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் அவருக்கு ஃபுல்லாக வெளிநாட்டு சரக்கை வாங்கி கொடுத்து அவரை குடிக்க சொல்லி நல்லா ஏத்தியும் விடுறாரு. அமைச்சர் அரசாங்கத்துடைய மருமையன், இனிமேலாம் நீ யாருக்கும் பயப்படக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஏற்றி விட்டு வீட்டுக்கு அனுப்புறாங்க. இங்கே கண்மணி ஆறுமுகத்தை காணாம்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் புல் போதையில உள்ள வர்றாரு. என்ன சரக்கு அடிச்சுட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாப்புல. ஆமா அப்படிங்கிறாப்புல. என்ன கொஞ்சம் கூட பயம் இல்லாம ஆமாங்கிறீங்க அப்படின்னும், நான் ஏன் பயப்படணும், நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரனா, இப்ப ராசாங்கத்துடைய மருமைய நானு, இனிமே நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், நான் இப்படிதான் பேசுவேன் அப்படிங்கிறாப்புல. என்னங்க பேச்செல்லாம் ஒரு மாதிரியா போய்கிட்டு இருக்கு அப்படின்னமும், ஆமா உண்மையத்தானே சொல்றேன், இதுக்கு முன்னாடி இந்த வீட்டு வேலைக்காரன், இப்ப இந்த வீட்டு மருமையன், அதனால எனக்கு ஃபுல் பவர் இருக்கு, இனிமேலாம் முன்ன மாதிரியெல்லாம் ஏன் அதிகாரம் பண்ணியோ அதட்டி பேசவோ நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், இனிமே நான் வச்சதான் சட்டம் அப்படிங்கிறாப்புல. இது நீங்களா பேசுற மாதிரி தெரியல, உங்களுக்கு யாரோ வாங்கி நல்லா ஊத்தி விட்டு உங்களை ஏத்தி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லவும், ஆமா நான் சின்ன பிள்ளையில எனக்கு ஏத்தி விடுறதுக்கு எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறாப்புல. இவங்க சண்டை போட்டுக்கிறத பார்த்துட்டு ஈஸ்வரியும் சாவித்திரியும் என்ன ஒரே சவுண்டா இருக்கு கண்மணி ரூமுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வந்து கதவை தட்டுறாங்க. அப்பதான் வந்து கண்மணி, போச்சுடா இவங்க வேற வந்து கதவை தட்டுறாங்க, இவங்களுக்கு தெரிஞ்சா அப்பாட்ட போட்டு கொடுத்து பெரிய பிரச்சனை ஆயிருமே அப்படின்னு சொல்லவும் கதவை திறக்காம யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க தட்டி கதவை திறக்கிறியா இல்லையா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கதவை திறந்துட்டு வெளியே வர்றாங்க. என்ன என்ன ஆர்வம் ஒரே சவுண்டு வெளியே கேட்குது அப்படின்னு சொல்லவும், ஆமா நான் சவுண்டாக தான் பேசுறேன், இப்ப என்ன அதுக்கு அப்படிங்கிறாப்புல ஆறுமுகம். அப்ப சாவித்திரி கேட்குறாங்க, என்ன தண்ணி போட்டிருக்கியா அப்படின்னவும், ஆமா தண்ணி போட்டிருக்கேன், இப்ப என்ன அப்படிங்கிறாப்புல. என்னடா பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னவும், இல்ல அவரா இதை பேசல, அவரை யாரோ ஏத்தி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஈஸ்வரி சொல்றாங்க, எல்லாம் இந்த தமிழ் பார்த்த வேலை தான், அவ பார்த்து தானே உனக்கு இந்த மாப்பிள்ளைய கட்டி வச்சாப்புல, போயும் போயும் ஒரு வேலைக்காரனை கட்டி வச்சதும் இல்லாம இப்ப சரியான குடியாரனை வேற இருக்கான், இது நமக்கு முன்னாடியே தெரியல, ஆனால் நாங்க இவனை கட்ட வேணாம்னு எவ்வளவோ சொன்னோம், நீ தான் கேட்கல, இதுக்கெல்லாம் தமிழ் தானே காரணம், ஆனா அவளை பத்தி இப்ப வீட்டுல சொன்னா யாரும் நம்பவும் மாட்டாங்க, அண்ணன் தான் இப்ப அவளை தலையில தூக்கி வச்சு ஆடுது. தலைவர் பொண்டாட்டி வந்து கூட்டிட்டு போய் பரீட்சை எழுதி கூட்டிட்டு வாங்கன்னு எப்போ வந்து சொன்னாங்களோ அதுல இருந்து அண்ணனையும் பிடிக்க முடியல, அண்ணனை கையிலேயே பிடிக்க முடியல. அதுக்கு ஈஸ்வரி சொல்லுது, எல்லாத்துக்கும் காரணம் அந்த தமிழ் தான். அந்த தமிழை பத்தி இப்ப சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தமிழ் மேல எல்லாரும் அவ்வளோ பாசத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தலைவர் பொண்டாட்டி வந்து சொல்லிட்டு போனதுல இருந்து அவளை பரீட்சைக்கு கூட்டிட்டு போறதும் எழுத வச்ச கூட்டிட்டு வர்றதும் அவ மேல உயிரா இருக்காங்க. அவளை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. இந்த சேது பையன் வேற அவளை வெறுப்பா இருந்தவன் கூட அவனும் இப்ப அவ மேல பாசத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டான். அதனால இப்ப நம்ம என்ன சொன்னாலும் அவங்க கேட்க போறதில்ல. பத்தாவதுக்கு வேற அவ வாரிசை வேற வகுத்துல சமந்துக்கிட்டு இருக்கா. இது போதுமே, நம்ம என்ன சொன்னாலும் இந்த வீட்டுல எடுபடுமா? அந்த நேரம் சேது உள்ள வர்றாரு. சேது வந்ததும் என்ன இங்க ஒரே சவுண்டா இருக்கு அப்படின்னு சொல்லவும், அதை ஏன் கேக்குற, அங்க உள்ள போய் பாரு, கண்மணி புருஷன் குடிச்சுப்புட்டு வந்து நான் யாருக்குமே பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரூல்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான்ப்பா தண்ணியை போட்டுட்டு அப்படின்னு சொல்றாங்க. நான் யாருக்குமே பயப்பட மாட்டேன், நீங்க தான் இனிமே எல்லாத்துக்கும் பயப்படணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சவுடாலா பேசிக்கிட்டு இருக்கான்ப்பா, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. என்னது ஆறுமுகம் தண்ணி அடிச்சுட்டு வந்திருக்காப்லையா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ரூமுக்குள்ள வர்றாரு. அவர் போதையில கத்துறாரு, என்ன இந்த புது பழக்கம் அப்படின்னவன், டேய் உனக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்டா, என்னடா என்னைய வந்து நீ மிரட்டிக்கிட்டு இருக்க, நான் இந்த வீட்டு மாப்பிளடா அப்படிங்கிறாப்புல. ஆறுமுகத்தை கன்னத்தை சேர்த்து பலார்னு ஒரு அறை வைக்கிறாரு சேது.